வந்திரல் உந்தையோடு மா வேட்டையாடி பண்டு இக்குன்றிடை வந்தோம் ஆக, பண்டு இக்குன்றிடை வந்தோம் ஆக, குளிர்ந்த நீர் இவரை ஆட்டி, குளிர்ந்த நீர் இவரை ஆட்டி, ஒன்றிய இலை பூச்சூட்டி, ஒன்றிய இலை பூ சூட்டி, ஊட்டி சூட்டி ஊட்டி, முன் பறைந்து முன் பறைந்து ஓர் பார்ப்பான் ஓர் பார்ப்பான் அன்று இது செய்தான், இன்றும் அவன் செய்ததாகும் என்றான். இந்த தொடர் ஒன்னொன்னும் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, இவன் சொன்னதை வைத்து கொண்டு அவர் உள்ளுக்குள்ளே போச்சு, அதனால தான் அவர் பின்னாடி பூசை பண்ண போகிறார். அப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கணும். அதாவது வலிமை மிக்க உன்னுடைய தந்தையோடு, வந்திரல் உந்தையோடு, உங்கள் அப்பாவோட பெரிய வேட்டை ஆடுவதற்காக இந்த காட்டுக்கு நான் ஏற்கனவே வந்திருக்கிறேன். மா வேட்டை ஆடி பண்டு முன்பு ஒரு காலத்து, எப்போ சில ஆண்டுகளுக்கு, ஏன் அவங்க அப்பா கை நடுக்கமெல்லாம் இல்லாமல் வேட்டையாடிய காலத்தில், அப்போ முன்பு ஒரு காலத்து உம்முடைய தந்தையோடு இந்த வேட்டை காட்டுக்கு நான் வந்திருக்கிறேன். அப்படி வந்தபோது ஒரு காட்சியை நான் பார்த்தேன். எது? குன்றிடை வந்தோம். எங்க இக்குன்றிடை வந்தோம், பண்டு இக்குன்றிடை வந்தோம், இந்த மலை மேலே வந்து பார்த்தோம். அப்போ குளிர்ந்த நீர் கொண்டு, அப்போ கீழே பொன்முகலி ஆறு ஓடுதல்லவா, இவன் அந்த குளிர்ந்த நீர் கொண்டு அப்படியே இவரை ஆட்டி, அதுக்கு திருமஞ்சனம் ஆட்டுதல்னு பேர். ஆட்டி அப்படின்னா ஆடுதல், அப்படின்னா நீராடுதல்னு பேர். அதுதான் ஆடேலூர் எம்பாவாய், ஆடேலூர் எம்பாவாய். அதே தான் பொற்சுண்ணத்தில் ஆட ஆட ஆட. ஆடன்னா நம்ம ஆடுதல் அப்படிங்கிற மட்டும் இல்லை, நீராடுதலுக்காக பொற்சுண்ணம் இடித்து நாமே. எதுக்கு பொற்சுண்ணம் இடிக்கிறீங்க? எங்கள் சுவாமி திருமஞ்சனம் செய்யறதுக்கு வரப்போகிறாரு, அவருக்கு திருமஞ்சனம் வேணும், அதனால நாங்கள் அப்படியே பந்தலிட்டு முத்து மாலையெல்லாம் தொங்க விட்டு அப்படியே அப்படியே தங்கம் நவமணிகள்லாம் அப்படியே அந்த இடத்துல தூவி விட்டு அந்த உரலை அழகுபடுத்தி அப்படியே அந்த உலக்கையை கையில் வச்சுக்கிட்டு சுவாமியை நினச்சி அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்லி அப்படியே போட்டு ஆளாளுக்கு ஒருத்தரங்க அப்படியே நாங்கள் பொற்சுண்ணம் இடிக்கிறோம். யாருக்கு? எங்கள் சுவாமிக்காக இடிக்கிறோம், எங்கள் சுவாமிக்காக இடி அப்படின்னு நினைந்து நினைந்து அந்த பொற்சுண்ணம் இடிக்கிறாங்களாம்.
அதனால தான் அந்த பாட்டில் ரொம்ப அழகாக பத்து இருபது பாட்டு பொற்சுண்ணம் நமக்கு அதில் ரொம்ப அழகாக பாடியிருப்பார். முத்தணி கொங்கைகள் ஆட ஆட, மொய்குழல் வண்டினம் ஆட ஆட, சித்தம் சிவனோடு ஆட ஆட, சிவனோடு ஆட. அடுத்து ஒன்று, பக்தி என்ற உணர்வில் நான் இடிக்கிறோம், மற்றவங்கெல்லாம் அவங்கவுங்க நினைப்பில் வச்சு ஆடட்டும், எனக்கு பிறவி போகட்டுன்னு நான் இடிக்கிறேங்கிறார். பித்து எம் பிரானோடும் ஆட ஆட, பிறவி பிறரோடும் ஆடாட. பித்து என் பிரானோடு இருக்கணும்னு நான் இடிக்கிறேன், பிறவி மற்றவங்க வச்சுக்கிட்டு நமக்கு வேண்டாம். பிறவி பிறரோடும் ஆட ஆட, அத்தன் கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணம். அந்த அத்தன் கருணையோடு ஆட, அதெல்லாம் வேற. ஆட பொற்சுண்ணம் இடித்து நான், அந்த ஆட என்பது நீராட. அப்படியே இருபது பாட்டு நீங்கள் படித்து பார்க்கலாம். ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் ஒரு அழகு கொடுத்துருப்பார். ஒவ்வொரு பாட்டிலும் ஒரு அழகு இருப்பதை பொற்சுண்ணத்தை, அட பொற்சுண்ணத்தில் இவ்வளோ அழகு இருக்கா அப்படின்னு வியந்து போயிடுவோங்க. ஏன்னா இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எலீஸ்வரர் எய்த்து எடுத்து கொடி எடுமின், அப்படியே இந்திர லோகத்திலிருந்து கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க. மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் எங்கள் சுவாமிக்காக வைக்க. இப்படி அந்த ஒவ்வொரு பாட்டையும் படிச்சிங்கன்னா என்ன அழகாக அந்த காட்சியை நமக்கு காட்டுகிறார் என்று பார்க்க முடியும். அந்த மாதிரி இங்கே அந்த பெருமானுக்கு இவர் அவர் கொண்டு வந்து நல்ல குளிர்ந்த நீர், அதுதான் தடம் கொண்டதோ தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டு அடியார் குளிர்நீர் சுமந்து ஆட்ட. அங்கேயும் குளிர்ந்த நீர் தான் சொல்லப்பட்டது. சுவாமிக்கு தண்ணீர் அது குளிர்ந்திருப்பது. அதனால இவரை குளிர்ந்த நீர் இவரை ஆட்டி நீராட்டு செய்த பிறகு ஒன்றிய இலை பூ, இலையும் வைத்தாரு, பூவும் சூட்டினார், இலை பூ சூட்டி அப்புறம் ஊட்டுனார். என்ன ஊட்டுனாருன்னு தெரியல, சூட்டுனாரு, அப்புறம் ஊட்டுனாருனார். என்ன ஊட்டுனா தெரியாது எனக்கு. ஊட்டி அதுக்கப்புறம் என்னமோ முன்னாடி என்று சொன்னார். பறைதல் அப்படின்னா சொல்லுதல்னு பேர். எனவே முன் நின்று பறைந்தான். யாரு? ஓர் பார்ப்பான். இந்த சொல் ரொம்ப குறித்து பார்க்கணுங்க. பார்ப்பான் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஒரு ஒரு இனத்தின் பெயராக இருக்கிறது. அது இன்னைக்கு ஒரு இனத்தின் பெயர், ஐயர் அப்படின்னு ஒரு இனத்தின் பெயர். அப்படி இன்னைக்கு பார்ப்பான் அப்படிங்கிற சொல் ஒரு இனத்தின் பெயர். ஆனால் உண்மையவே நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் தன் நெஞ்சுக்குள் இறைவன் இருக்கிறான் என்பதை பார்க்கிறார்களோ அவன்லாம் பார்ப்பான் தான்.
அப்படியாயா? திருமூலர் அப்படிதான் சொல்றார். பார்ப்பான் அகத்தில் பசுக்கள் ஐந்துல. பார்ப்பான் அகத்தில் பசுக்கள் ஐந்துல. நாமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள அஞ்சு பசு இருக்குது. எது? கண்ணு, காது, மூக்கு, வாய் என்று அஞ்சு பசு. பார்ப்பான் அகத்தில் பசுக்கள் ஐந்துல. மேய்க்கிற ஆள் இல்லாதனால அது கண்டபடி மேய்ஞ்சிட்டு தெரியுது. மேய்க்கிற ஆள் வந்தான்னா ஒழுங்கான இடத்துல மேய்ச்சி ஒழுங்கா நீராட்டி அதுக்கு நீ நிழல்ல உட்கார வச்சு இலைப்பாற வச்சு பண்ணானா பார்ப்பான் அகத்தில் பசுக்கள் ஐந்தும் பாலை சொரிவன. அப்ப நல்ல மேய்ப்பான் வேணும். அந்த மேய்ப்பான் யாரு? குருநாதன் என்கிற உபதேசம் செய்கின்ற நல்ல மேய்ப்பான். இன்னைக்கு இந்த சொல்லையில நாம விட்டுட்டோம், மாற்று மதத்தினர் எடுத்துட்டாங்க. நல்ல மேய்ப்பான். திருமூல நாயனார் அன்னைக்கே சொல்லிட்டார், நல்ல மேய்ப்பான். இறைவனை சொல்லும்போது, ஆசிரியனை சொல்லும்போது நல்ல மேய்ப்பான்னார். திருமந்திரம் எடுத்து பார்த்து கொள்ளுங்க. பார்ப்பான் அகத்தில் என்றே பாட்டு தொடங்கும். அப்ப நீங்க அது ஒரு ஒரு குறிப்பிட்ட இனத்தை சொல்லுகிற யோகி ஒருத்தர் தனக்குள்ள இறைவனை பார்த்தா அவன் பார்ப்பான் தான். நீங்க உங்களுக்குள்ள இறைவனை பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்ப்பான் தான். ஏன்? பார்ப்பதால் பார்ப்பான். ஏன்? அது தொழில் பெயருங்க. இல்லை, வேதத்தை ஓதுவதனால் அவன் வேதியன் பேர். ஏன்? ஓ வேதம் என்பதை சொல்வதனால் வேதியன். ஓதுனா ஓதுவார். நீங்க பாட்டை ஓதுனீங்கன்னா ஓதுவார் இல்லைங்களா? அப்போ செய்கிற தொழிலின் அடிப்படையில் தான் பெயர் அமைந்தது. இன்னும் ஒரு காலத்தில் என்ன ஆகி போச்சு, தொழில் எதுவாக இருந்தால் என்ன, பேர் அப்படியே தங்கிருச்சு. இன்னைக்கு வெவ்வேறு பெயர்கள் வெவ்வேறு மாற்றம் பெற்று கடைசி அதில் சாதி பெயராக போயிடுச்சு. ஆனால் அது ஒவ்வொன்றுமே உயர்ந்த அடிப்படையில் தான் சொல்லப்பட்டது. தொழிலுக்கேற்ற பெயர் தான். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பேர். இன்றைக்கி அப்படி இல்லை, உங்களுக்கு பேர் ஒன்று, நீங்கள் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம், அப்படி ஆகிப்போச்சு. அன்றைக்கி அப்படி இல்லை, தொழில் செய்வதை பொறுத்து தான் உங்களுக்கு. நீங்கள் உழவு செய்தால் உழவர்னு சொல்லுவாங்க, வேறு எதாவது பண்ணிங்கன்னா வணிகம் செஞ்சால் வணிகர்னு சொல்வது. அப்படி தான் பெயர், தொழில் அடிப்படையில் பெயர் அமைந்தது. இன்றைக்கி பெயரே ஒன்றாக இருந்தாலும் தொழில் ஒன்றாகவும் மாறி போச்சுங்க. இது காலச்சூழல்கள், அது ஆராய்ச்சிக்குரியது, பார்த்துக்கலாம். எனவே பார்ப்பான்னு சொன்னார். நான் ஏன் இதை அழுத்தமாக சொல்லுகிறேன்னா ஒரு காரணம் இருக்குது, பின்னாடி நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அவரை என்னென்ன சொல்லாலெல்லாம் சேக்கிழார் பெருமான் சுட்ட போகிறார். யார் இந்த பார்ப்பான் என்று சொன்னவரை என்னென்ன சொல்லுல குறிக்க போறார்னு பின்ன பார்த்துக்கொள்ளலாம், அதுக்காக சொல்கிறேன். எனவே அன்று இது செய்தான். அன்னைக்கு உங்கள் அப்பாவோடு இந்த காட்டுக்கு நான் வந்திருந்த போது ஒருத்தன் செஞ்சான், அவனே இன்றும் செய்ததாகும். இது அனுமானம், இது பேர் அனுமான அளவை.
நீங்கள் சைவ சித்தாந்தம் படிச்சீங்கன்னா கண்ணில் பார்த்து அறிவது காண்டல்னு பேர். கருதல் ஏற்கனவே இது அடுப்பங்கடையில் இருந்து இருந்து பழக்கப்பட்டுட்டோம். எனவே நெருப்பு இருந்தால் புகை இருக்குது, நெருப்பு இருந்தால் புகை இருக்குதுன்னு பார்த்து பழக்கப்பட்டதுனால பயணத்தில் போகும்போது தூரத்தே புகை தெரிஞ்சுது, அங்கே நெருப்பு இருக்குது. எப்படி தெரிஞ்சுக்கிட்ட? அட அ புகை இருந்தால் நெருப்பு இருக்குமில்ல. இது அனுமான அளவைன்னு பேர். அது மாதிரி அன்னைக்கு ஒருத்தன் செய்தான், இன்னைக்கு அவனே செய்திருக்கக்கூடும். அன்னைக்கு ஒருத்தன் செஞ்ச மாதிரி இன்னைக்கு செய்திருப்பான், எனவே அவனே செய்திருக்கக்கூடும். இது அனுமான அளவை என்று சொல்லப்படுவது. சைவ சித்தாந்தம் எங்கெல்லாம் வருதுன்னு பார்த்துங்க, அதுக்காக சொல்கிறேன் அனுமான அளவை அது. எனவே அவ்வாறு அவனே இன்னைக்கும் செய்திருக்கலாம் அப்படின்னு சொன்னான். சொல்லி முடிக்கும்போது அதுக்குள்ள காதுக்குள்ளே போச்சு பாருங்க, இவருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன நினைக்கிறார்?